Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, சிறுநீர் வெள்ளையாகவும் கடுமையான துர்நாற்றத்துடன் உள்ளதா அப்படின்னா உங்கள் செல்லை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீல் செல்கள் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு காய்ச்சல் வரும். நீங்கள் காய்ச்சலோடு இருக்கும்போதும் அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழிப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சீல் செல்கள்லாம் என்ன, அது எதனால் வருது, அதை சரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல தரப்போறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயும் என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், யூடியூப் போலவே ஃபேஸ்புக்லேயும் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து நம்முடைய ஃபேஸ்புக்கான Arivukanோட சேனல் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் வந்து வீடியோக்களை வந்து நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்க முடியும். விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை கொடுத்துருக்கேன், அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க, இன்றைக்கி நான் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் வந்து அதிகமாக வரும். சிறுநீர் வெள்ளையாகவும் கடுமையான துர்நாற்றம் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து bacterial infection, urinary bacterial infection, சிறுநீர் தொற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது உங்களுக்கு அந்த பாதிப்பு தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை வந்து உங்களுக்கு வந்து பரிசோதனை செய்வாங்க. அப்படி செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரிசோதனை செய்யக்கூடிய ரிசல்ட்டில் வந்து இந்த பஸ் பியூஎஸ் செல் அப்படின்னு இருக்கும். இது வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சீல் செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்துலேருந்து பத்துக்குள்ளே இருக்கும். ஸோ அதாவது உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, பாக்டீரியா மூலமாக தான் உங்களுக்கு வந்து இந்த துர்நாற்றம் ஏற்படுது அப்படின்னா அந்த பர்சனுடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு மேலே போயிடும். நார்மலான ஒரு பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஒன்று தான் இருக்கும். ஸோ இந்த பர்சனோட வேல்யூ வந்து எந்த அளவுக்கு அதிகமாயிட்டே வருதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய நோய் தொற்றுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பர்சனோட வேல்யூ ஏன் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் வரக்கூடிய இந்த நோய் இன்ஃபெக்ஷன், அதாவது பாக்டீரியா தொற்றை வந்து எதிர்த்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியான white plus white blood cell வந்து அந்த நோய் எதிர்ப்பு அதை எதிர்த்து போராடும். அப்படி எதிர்த்து போராடும் போது அது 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 வந்து அதிகமாக வந்து இறந்து போகும். ஸோ அந்த எண்ணிக்கை தான் இறந்து போன அந்த ஒயிட் பிளட் செல்லோட எண்ணிக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் செல்லோட வேல்யூ. ஸோ நார்மலான ஒரு பர்சனுக்கு வந்து அந்த எண்ணிக்கை வந்து ஜீரோலேருந்து ஒன்று தான் இருக்கணும். பட் இந்த மாதிரி பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால் அந்த எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு சிறுநீர் நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து பர்சன் சொல்லுவாங்க, தமிழில் வந்து சீல் செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விஷயம். இந்த இது வந்து நீங்கள் உடனே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஸோ அப்படி எடுக்காமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சைடு இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாக வரும். அதுலேயும் வந்து இப்போ இருக்க இது இப்போ இருக்க டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பணம் முடுங்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இதை வந்து உடனடியாக கட்டுப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கல்ச்சர் டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது இந்த பர்சல் அதிகமாகிறதுக்கு என்ன பாக்டீரியா வந்து இதுக்கு காரணம், எந்த நோய் தொற்றால் இந்த வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான செல் பாதிப்பு அதிகமாக வருது, அதாவது சீல் செல்களுடைய வேல்யூ வந்து அதிகமாயிருச்சு, எந்த நோயால் இது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அங்கே கண்டுபிடிக்கணும், கல்ச்சர் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்ச்சர் டெஸ்ட் எடுக்கும்போது நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து சிறுநீர் தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அவங்க வந்து மருந்து கொடுத்துட்டே இருக்காங்க, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கல்ச்சர் டெஸ்ட் எடுக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டீங்கன்னா அந்த கல்ச்சர் டெஸ்ட் வந்து உண்மையான என்ன கிருமியால் உங்களுக்கு அந்த நோய் வந்திருக்குங்கிறத காட்டாது. ஸோ கல்ச்சர் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டே வராது. ஸோ அதனால் நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு இந்த மாத்திரை மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டீங்க, அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து காட்டுறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய மாத்திரை மருந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கல்ச்சர் டெஸ்ட்டை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்டீரியாவால் தான் உங்களுக்கு வந்து இந்த நோய் வந்திருக்கு அப்படிங்கிறத உடனே கரெக்டாக வந்து க சொல்லிடுவாங்க. ஆனால் அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக நீங்கள் வந்து இப்போ சுகர் டெஸ்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து அவங்க சொல்லிடுவாங்க, ஒரு இதை சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், இது வந்து அப்படி கிடையாது, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். காரணம் என்னென்னா, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த சிறுநீரை எடுத்து அது மூலமாக அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் கொடுத்து அதை தனியாக ஒரு லேபில் வந்து அந்த பாக்டீரியாவை வளர்ப்பாங்க. ஸோ அது வளர்த்த பிறகு தான் அந்த அது என்ன பாக்டீரியா அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரியான மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்து அந்த ப்ராப்ளத்தை உடனே சரி பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் முதலே போயிட்டு உங்களோட யூரினை எடுத்து நீங்கள் வந்து இந்த கல்ச்சர் டெஸ்ட்டுக்கு நீங்கள் கொடுத்துடணும். ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மாத்திரை மருந்தெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அதாவது அன்றைக்கி நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் உடனே வந்து அந்த வேல்யூவை பாருங்கள், அந்த பர்சனோட வேல்யூவை பாருங்கள். ஸோ நார்மலான பர்சனுக்கு வந்து ஜீரோ டு ஒன்று தான் இருக்கணும். அதை விட கொஞ்சம் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுல அஞ்சு ஆறு அப்படின்னு தான் பரவாயில்ல. ஒரு எட்டுக்கு மேலே போயிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கல்ச்சர் டெஸ்ட் எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஆனால் அந்த கல்ச்சர் டெஸ்ட் வந்து மற்ற டெஸ்ட்டை விட ரேட் அதிகம். பட் உங்களுக்கு இமிடியேட்டான அது என் எதனால் அந்த பாதிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் வந்து வேண்டாம் நம்ம வேறு ஏதாவது டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா பின்னாடி உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த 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 வேதனை வழியாக நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தினமும் அது அது வந்து எப்படின்னா உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியே வந்து டேமேஜ் பண்ணிட்டே வரும். அந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வந்து நோய் எதிர்ப்பு வந்து டேமேஜ் பண்ணிட்டே வரும். நீங்கள் அதிகமாக மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கல்ச்சர் டெஸ்ட் எடுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து மாத்திரை மருந்து எடுத்துகிட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த கல்ச்சர் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா எதனால் அந்த பாக்டீரியா வந்து வந்துச்சுங்கிறத காட்டாது. ஸோ அதை மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு, உங்களுக்கு வந்து இந்த சீல் செல்லோட வேல்யூ, அதாவது அந்த பஸ்ஸோட வேல்யூ வந்து எட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் மாத்திரை மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுடைய யூரினை வந்து நீங்கள் கல்ச்சர் டெஸ்ட்டுக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மாத்திரை மருந்து எடுத்து அப்போதைக்கு உங்களுடைய வலிகளை நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட் மூணு நாளுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தோடனே கரெக்டாக எந்த பாக்டீரியாவில் வந்திருக்கு அப்படிங்கிறத கரெக்டாக காட்டிடும். அந்த பாக்டீரியாவுக்கு கரெக்டான மாத்திரை மருந்தையும் அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது உங்கள் டாக்டர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. இதனால் இந்த மாதிரியான பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வந்து நீங்கள் சீக்கிரமாகவே குணப்படுத்த முடியும். நீங்கள் இந்த ப்ராசஸ் அப்படியே மாற்றிட்டீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து டெ கல்ச்சர் டெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி மாத்திரை மருந்து எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அது கல்ச்சர்ஸ் எடுக்கிறதும் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை காட்டாது. அது வந்து தவறான ஒரு ரிசல்ட்டை தான் காட்டும். ஸோ அதனால் இப்போ சீல் செல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நீங்கள் வந்து நான் வந்து இயற்கை முறையில் நான் போகணும்னு நினைக்கிறேன். அதாவது எனக்கு வந்து செயற்கையாக டாக்டர் கொடுக்கக்கூடிய அந்த மாத்திரை மருந்துகள் வேண்டாம், எனக்கு வந்து இயற்கையான முறையில் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் இயற்கையான முறைகளே வந்து சில வழிகளை சொல்கிறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இயற்கையான முறைகளை வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து நார்மலாக ஒரு அஞ்சு வழியை சொல்கிறேன். அதாவது தினமும் நீங்கள் வந்து அதிகமான தண்ணீர் குடிக்கணும். ஓகேவா, நார்மலாக எல்லாம் செய்யக்கூடிய விஷயம் தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு, ஒரு ரெண்டு பூண்டை வந்து நீங்கள் உரிச்சுக்கோங்க. பூண்டு வந்து நேச்சுரலான ஆன்டிபயாட்டிக். ஸோ இந்த ரெண்டு பூண்டு பற்களை வந்து தினமும் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறுநீர் இருக்கக்கூடிய அந்த சீல் செல்லெல்லாம் வந்து அழிக்கப்பட்டுரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மல்லி, கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க. கொத்தமல்லி என்ன பண்ணுங்க, ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு அந்த விதைகளை வந்து நீரில் போட்டு நைட்டு ஃபுல்லாகவே வந்து ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு மறுநாள் காலையில் எடுத்து அதை அந்த நீரை வந்து வடிகட்டி அந்த நீரை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அந்த சிறு அந்த சீல் செல்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா பேக்கிங் சோடா ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் நீரில் போட்டு கலந்துக்கோங்க. தினமும் ஒரு ஒரு முறை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதும், உடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவுடைய அந்த வளர்ச்சியை வந்து இந்த சீல் செல்களோட உருவாக்கத்தையும் வந்து அது தடுத்துரும். அதுக்கப்புறம் க பட்டை பட்டைத்தூள் சொல்லுவாங்க. அந்த பட்டைத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் பட்டைத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் நீரில் போட்டுக்கோங்க. தினமும் ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய இந்த தொற்றுகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் ஜூஸாக குடித்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வெள்ளரிக்காய் சாப்பிட்டாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரி, தினமும் வந்து ஒரு ரெண்டு வேளைக்கு நீங்கள் வந்து ஜூஸாக குடிச்சிங்கன்னா ரெண்டு வேளை குடிச்சிட்டு வாங்க. இது கூட உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்களை வந்து உங்களுடைய சிறுநீர் மூலமாக வந்து வெளியேற்றிடும். உங்கள் உடலும் வந்து ஒரு குளிர்ச்சியான நிலைமைக்கு வந்துடும். கடைசியாக வந்து தயிர், ஒரு பவுல் நிறைய நீங்கள் தயிர் எடுத்துக்கோங்க. தினமும் வந்து ஒரு பவுல் நிறைய தயிரை சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் அந்த உங்களுக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன் குறையிற வரைக்கும் தினமும் ஒரு சிறிய அளவு பவுலில் வந்து நீங்கள் தயிர் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃபெக்ஷன் வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்க முடியும். ஸோ முக்கியமான அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வர விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீல் செல்லுக்காக தான் இந்த வீடியோ நான் கிரியேட் பண்ணேன். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும்போது நீங்கள் டெஸ்ட்டு கொடுக்கும்போது நீங்கள் சீல் செல், அதாவது இந்த பஸ் செல்லோட வேல்யூ தான் வந்து அவங்க டாக்டர்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க. ஸோ பஸ் செல்லோட வேல்யூ வந்து எட்டுக்கு அது மேலே இருந்தால், எட்டுலேருந்து பத்துக்குள்ளே இருந்தால் நீங்கள் உடனே வந்து என்ன பண்ணுங்கள், டாக்டர் கொடுக்கக்கூடிய மருந்துகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி கல்ச்சர் டெஸ்ட்டு எடுத்துருங்க. கல்ச்சர் டெஸ்ட் ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான், ஒரு ரெண்டாயிரம் கூட வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டெஸ்ட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி நீங்கள் சீக்கிரமாகவே அதுலேருந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக டாக்டர் கொடுக்க மாத்திரை மருந்தையும் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களால் கல்ச்சர் டெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ உங் அந்த பசலோட வேல்யூ வந்து ஒரு எட்டுக்கு கீழே இருக்குது, அஞ்சுலேருந்து எட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மாத்திரை மருந்து மூலமே அதை வந்து சரி பண்ணிக்கலாம். பட் எட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா அது வந்து கொஞ்சம் டேஞ்சரான கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து கல்ச்சர் டெஸ்ட் எடுத்துருங்க. அப்படி எடுத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் சீக்கிரமே க்யூர் ஆக முடியும். காரணம் என்னென்னா அந்த பாக்டீரியாவை வளர்த்து அந்த பாக்டீரியா வந்து என்ன பாக்டீரியா அப்படிங்கிறத கிளியராக கண்டுபிடிச்சிருவாங்க. கிளியராக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த பாக்டீரியாவுக்கு கரெக்டான மருந்து என்ன அப்படிங்கிறதையும் கரெக்டாக வந்து டாக்டர்ஸ் கொடுத்துருவாங்க. சீக்கிரமாகவே அந்த பாக்டீரியாவை அழிக்கவும் முடியும். சீக்கிரமாக உங்களை நீங்கள் வந்து அந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து உங்களை பாதுகாக்கவும் முடியும். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சேல்ஸ் எல்லாம் என்ன, அதாவது பஸ் எல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட ஃபேஸ்புக்லேயும் வந்து என்னோட என்னோட பேஜை லைக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், அதாவது தனித்தனியாக இப்போ ஆண்களுடைய உடல்நல சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பெண்களுடைய நலம் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், கர்ப்பிணிகள், குழந்தைகள், தாம்பத்தியம், இந்த மாதிரி தனித்தனியாக பல விஷயங்கள், அதாவது ஆண்களுக்கான பல வீடியோக்கள் போட்டிருக்கேன், பெண்களுக்கும் கர்ப்பிணிகள், இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான எல்லாத்துக்கும் வீடியோக்கள் போட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் என்னுடைய என்னுடைய ஹோம் பேஜுக்கு போயிட்டீங்கன்னா அதில் வந்து பிளேலிஸ்ட், ஹோம் வீடியோ பிளேலிஸ்ட் அப்படின்னு தனி கேட்டகரியாக இருக்கும். அதில் பிளேலிஸ்ட்டில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான கேட்டகரியாகவே எல்லாத்தையும் நான் பிரிச்சே வச்சுருக்கேன்.
உங் பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள், தாம்பத்தியம், ஆண் பெண், அவங்களுடைய உடல் உடல் நலம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை நான் வந்து டிஸ்கஸ் பண்ணி அதை எல்லாமே வீடியோவாகவே போட்டிருக்கேன். ஸோ அந்த இதெல்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான பல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நீங்கள் உங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து அதில் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்க எந்த வீடியோனாலும் சரி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கனாலே அந்த விஷயம் இல்லை அப்படிங்கிறது நான் பார்த்துவேன். கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரியான வீடியோக்களை நான் முடிந்த அளவுக்கு எனக்கு டைம் இருக்குமோ நான் கண்டிப்பாக போடுவேன். அப்போது நீங்கள் அந்த விஷயத்தையும் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும், அந்த நோயிலேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளவும் முடியும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ தொடர்ந்து என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்ளம் நிறைய பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். ஸோ அதனால் உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போவே வந்து ஒரு எச்சரிக்கையான விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துங்க. நாட்டில் யாருக்குமே வந்து நோய் இல்லாத ஒரு வாழ்வை நம்ம வாழ்வோம். நன்றி.